வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கானது இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பயன்படுத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் கொடுத்துள்ள இறுதி தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார் புகழேந்தி அவர்கள். இதற்காகத்தான் இரட்டை இலை சின்னம் இல்லாமல் இடைத்தேர்தலை சந்திக்க முடியாது என்ற காரணத்திற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை சந்திக்கவில்லை என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலிலும் இரட்டை இலை சின்னத்தை யாரும் பயன்படுத்த முடியாத அளவிற்குத்தான் இந்த தீர்ப்பு வந்துள்ளது. இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாகவும் ஓபிஎஸ்ஸிற்கு அடித்த அதிர்ஷ்டமாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை பெற வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியது செல்லாது என்பதை அறிக்கை வெளியிட வேண்டும். ஓபிஎஸ் அவர்களுக்கு முக்கிய பதவிகளை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்த வழக்கை அவர் ராஜினாமா, அதாவது வாபஸ் பெறுவார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு இது மிகப்பெரிய ஒரு சிக்கலாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சட்டப்பேரவை தேர்தலில் இரட்டை இலை சின்னம் கொடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய ஒரு இழப்பாக இது பார்க்கப்படும். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி கூட பறிக்கப்படலாம். ஏற்கனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்தது, ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணித்தது, சட்டப்பேரவை தேர்தலையும் இப்படித்தான் புறக்கணிப்பார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஆனால் கடைசி வரை எடப்பாடி மீது இருக்கக்கூடிய தவறை அவர் உணர மாட்டார், தொண்டர்கள் மீதுதான் பழியை போடுவார் என்பதையும் ஓபிஎஸ் அவர்களது ஆதரவாளர்கள் கூறியிருக்கிறார்கள். இரட்டை இலை சின்னத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று இறுதி தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றம் கூறியது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். புகழேந்தி அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்த ஆதாரத்தை சமர்ப்பித்துவிட்டால் தேர்தல் ஆணையத்திற்கும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படும். கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த இடியாக இது பார்க்கப்படுவது. உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.